உங்கள் muyarchikal vellum channel.
வணக்கம். இன்றைக்கி நம்ம ஒரு சுவையான டேஸ்டான ஹெல்த்தான ஷாஹி லஸ்ஸி வந்து எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம் வாங்க. அதுக்கு தேவையான பொருட்கள் நம்ம பார்க்கலாம். தயிர் வந்து புளிக்காத தயிராக வந்து உங்கள் கெட்டியாகவும் இருக்கணும். ஒரு கப்பு வந்து எடுத்துக்கோங்க. பாதாம் பருப்பு ஒரு பத்து எடுத்துக்கோங்க. முந்திரி பருப்பு இதுவும் பத்து எடுத்துக்கோங்க. உலர்ந்த திராட்சை வந்து ஒரு பத்து எடுத்துக்கோங்க. பிஸ்தா பருப்பும் ஒரு பத்து எடுத்துக்கோங்க. பேரிச்சம்பழம் வந்து ஒரு பதினஞ்சு எடுத்துக்கோங்க. இது எல்லாத்தையுமே நான் சேர்த்து ஒரு பதினஞ்சு நிமிஷம் தண்ணி ஊற்றி ஊற வச்சு எடுத்து வச்சுருக்கிறேன். இதுக்கு வந்து உங்களுக்கு எவ்வளோ இனிப்பு தேவையோ அந்த அளவுக்கு வந்து சர்க்கரை எடுத்துக்கோங்க. ஐஸ் கட்டி உங்களுக்கு தேவையான அளவு எவ்வளவோ அதை எடுத்துக்கோங்க. இப்போ வந்து ஷாஹி லஸ்ஸி வந்து எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம் வாங்க. ஷாஹி லஸ்ஸிக்கு வந்து நம்ம ஊற வச்சுருந்தோம் பாருங்கள். இந்த பாதாம் பருப்பு, முந்திரி, பேரிச்சம்பழம் இது எல்லாத்தையும் என்ன பண்ணுங்கள், இந்த மாதிரி மிக்சி ஜாரில் வந்து இந்த தண்ணியோடவே இதில் வந்து சேர்த்துக்கோங்க. அடுத்தது தயிர் நம்ம வந்து இது புளிக்காத நல்ல கெட்டியான தயிர் இருக்குது பாருங்கள், அதையும் வந்து இதோட சேர்த்துக்கோங்க. சர்க்கரை எடுத்திருந்தோம், இந்த சர்க்கரையும் வந்து இதோட சேர்த்துக்கோங்க. ஐஸ் கட்டி இதையும் போட்டுட்டு இதை வந்து அரைச்சிக்கோங்க. நான் அரைச்சிட்டு காட்டுறேன். அங்கே நம்ம மிக்சி ஜாரில் போட்டிருந்தோம், அது நல்லா வந்து இந்த அளவுக்கு நீங்கள் வந்து அரைச்சிக்கோங்க. ஒரு சுவையான டேஸ்டான ஷாஹி லஸ்ஸி வந்து நமக்கு வந்து ரெடி ஆயிடுச்சு. இந்த முழு வீடியோவும் நீங்கள் பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். உங்கள் muyarchikal vellum சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.